இடைத்தேர்தல் சட்டப்பேரவை தேர்தலில் வாக்காளர் பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். ஜனநாயகத்தை நாம் மதிக்க வேண்டும். ஜனநாயகத்தினுடைய திருவிழாதான் தேர்தல் திருவிழா காலங்கள். எந்த வேட்பாளரேனும் ஏழை மக்களை பணம் கொடுத்து ஜனநாயகத்திற்கு விரோதம் விளைக்கக்கூடிய எந்த செயலாலும் தண்டிக்கப்பட வேண்டும். இது நான் புதிய தமிழகம் கட்சியினுடைய ஆதரவாளராகவும் கட்சியினுடைய தொண்டராகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் கடந்த கால இடைத்தேர்தல்களை நான் கண்கூடாக பார்த்தேன். அந்த வகையில் ஜனநாயகத்திற்கு எதிராக இடைத்தேர்தலில் சமூக விரோத கும்பல்கள் அங்கே நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால இடைத்தேர்தல்களில் நான் கண்ட காட்சிகள். அரசு துறை அதிகாரிகளும் தேர்தல் துறை அதிகாரிகளும் ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. ஆகையினால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற புதிய தமிழகங்களுடைய தொண்டர்களுடைய கடமையாக இருக்கிறது. ஆகையினால் ஜனநாயகத்தை நாங்கள் மதிக்கிறோம். ஜனநாயகத்திற்கு எதிராக சமூக விரோத கும்பல்கள் துணை நிற்கிற காரணத்தினால் அந்த ஜனநாயகத்திற்கு எதிராக துணை நின்ற அரசியல் கட்சிகள்லாம் ஒரு நியாயம் தர்மம் வேண்டும், ஒரு அறவழியில் பின்பற்றி இந்த ஜனநாயக தேர்தல் திருவிழாவை நடத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.